ஒரு கே ஒரு கேம் விளையாடிட்டு அப்புறம் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரே ஒரு கேம். இப்போ முதல் கேம் வந்து இந்த நிகழ்ச்சியை மகளிர் அணியும் மகளிர் பாசறையும் நடத்துறதுனால முதல் கேம் ஆண்களுக்கானது. அதனால எல்லா தோழர்களும் வரிசையா வந்து அப்படி நில்லுங்க. இந்த போட்டியை நடத்த போறது தமிழ்.
வயது வரம்பு?
வயது வரம்பே கிடையாது, எல்லாருமே பங்கேற்கலாம். நீங்க செய்ய வேண்டியது ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் வரிசையா நில்லுங்க, இந்த மேட்ல நில்லுங்க, அவ்வளவுதான். வாங்க, எந்திரிச்சு வாங்க, எல்லாரும் வரலாம்.
வாங்க வாங்க வாங்க.
நீ கடைசியானா நில்லு, முன்னாடினா நில்லு. ஆக மொத்தம் வந்து வரிசையில நின்னு ஆகணும்.
வேற ஆ காப்பாளர் வந்துட்டார் முதல்ல.
வாங்க. ஆ போங்கப்பா, யுவன் போ. சின்ன நீ இதுப்பா. அண்ணா போங்கண்ணா, சுப்புராஜ் போங்க போங்க, எல்லாரும் இசை வாங்க. யாருக்கும் எக்ஸெப்ஷனே கிடையாது, வாங்க. வாங்கிட்டாங்க வாங்கிட்டாங்க. அடுத்தது நீங்க இது பண்ணிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம்
எல்லாமே பழையவங்க புதுசாக குட்டீஸு எல்லாம் வரிசையா நில்லுங்க.
இன்னும்
ஆமா தாமோதரையா கொஞ்சம் ஒத்துங்க, அப்படி போயிடுறேன்.
ஆ, வரீங்க வரீங்க.
இல்ல இல்ல, இந்த ஒரு இது இன்னும் முன்னாடி வாங்க, நீங்க இன்னும் முன்னாடி வாங்க. எல்லாம் ஒரே ஸ்ட்ரெயிட் லைன். இது பாருங்க, இந்த ரெண்டு மேட்டுக்கும் அந்த ரெண்டு மேட்டும் ஜாயினா இருக்கு இல்லையா? ஆமா, அது சொல்லிடுறேன். ரெண்டு மேட்டும் ஜாயின் ஆகிற இடத்துல நில்லுங்க, வேற எங்கேயும் தள்ளி நிக்க கூடாது. சாந்தகுமாரன்னா நீங்க இன்னும் இப்படி வாங்க, தலைவரும் முன்னாடி வரணும்.
நீ நில்லுப்பா போயிட்டு.
ஆ ஓகேங்களா? ஆமா, கண்டிப்பா வரணும். அன்பரசன் வரலன்னா பெனால்டி தரணும். யாரெல்லாம் நிகழ்ச்சியில கலந்துக்க மாட்ட, போட்டியில கலந்துக்கலையோ, எதுல கலந்துக்கலையோ அவங்க வந்து ஒரு போட்டிக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்துடணும். ஆமா, இது இது வந்து கண்டிஷன்.
கம்மியாக இருக்கே.
அதனால உடம்புக்கு சரியில்லைனாலும் ஐநூறு ரூபாய் கொடுக்கணும், இது கண்டிஷன். ஆ இப்போ இந்த நிகழ்ச்சியில இருங்க, யாரும் எட்டி பார்க்க கூடாது. முதல்ல ஸ்ட்ரெயிட்டா நில்லுங்க. எட்டி பார்த்தீங்கன்னா அவுட்டு, ஓகேங்களா? இப்போ இந்த பக்கமா செந்திலும் உத்ராவும் இந்த பக்கம் நிற்பாங்க, ஓகேங்களா? இந்த பக்கம் யார் வந்து தப்பு பண்றீங்க வெளியே விட்டுருவாங்க, வெளியே நகர்த்திடுவாங்க. அந்த பக்கம் ரம்யாவும் லதாவும் அந்த பக்கம் நில்லுங்க. லதா அந்த பக்கம் நில்லு.
இப்போ நீங்க எல்லாருமே ஸ்ட்ரைட்டா நிக்கிறீங்க இல்லையா? யாரும் மூவ் பண்ணக்கூடாது. இது ரொம்ப சிம்பிள் தான். லெஃப்ட்னா லெஃப்டே நகருங்க. நாங்க லெஃப்ட் ரைட்டு மட்டும்தான் சொல்லுவோம்.
தமிழ்லையா இங்கிலீஷ்லையா?
ஏங்க இங்கிலீஷ்ல தாங்க லெஃப்ட் ரைட்டு, ஓகேவா? லெஃப்ட்னு சொன்ன உடனே நீங்க லெஃப்ட் சைடு வரணும், ரைட்டுன்னு சொன்ன உடனே ரைட் சைடு வரணும். நாங்க எந்த வேகத்துல சொல்றோமோ அதே வேகத்துல நீங்களும் வரணும்.
அப்போ கொஞ்சம் இடைவெளி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
மாத்தி வர்றவங்க வெளியே வந்துகிட்டே இருக்கணும், ஓகேங்களா? உங்களுக்கு மூவ் பண்ற டிஸ்டன்ஸ்ல நீங்க நின்னுங்க.
ஏய் முத்ரா, அங்க நில்லு.
குட்டீஸ்க்கு குட்டீஸ்க்கு தனி கேம் இருக்கு, நீங்க வந்துருங்க. குட்டீஸ் எல்லாம் தனியா வந்துருங்க. இலக்கியம் அதிலே நிக்கலாம், இலக்கியம் எல்லாம் நிக்கலாம். இலக்கியம் சரண் அறிவெல்லாம் அதுலயே நில்லுங்க. ரொம்ப குட்டீஸ் மட்டும்.
வயசு தானே.
ஏங்க உங்களுக்கு லெஃப்ட் எதுங்க? நல்லா கவனிச்சுங்க, எனக்கு லெஃப்ட் இல்ல. நீங்க நிக்கிறவங்க உங்களோட லெஃப்ட் எதுன்னு பாருங்க. லெஃப்ட் இது ஒண்ணு நான் சொல்லிடுறேன், நீ அடுத்தது நீ நடத்து. இது உங்களுக்கு லெஃப்ட் எதுவோ அதுல வரணும், அடுத்து நீங்க ரைட்டு, ஓகேங்களா? லெஃப்ட் ரைட்டு மட்டும்தான் சொல்லுவேன்.
எப்படி வரணும்னு சொல்லி விடுங்கப்பா.
ஒண்ணுமே இல்லை, நீங்க ஸ்ட்ரைட்டா நிக்கிறீங்க இல்லையா?
ஏங்க
நிக்கிற இடத்துல இருந்து நான் வந்து ரைட்டுன்னு சொன்னேன்னா ஒரு ஸ்டெப்,
ஒரு ஸ்டெப்பு
இப்ப அவர் வைக்கிறாருல, அவர்
ஒரே ஸ்டெப் தான். அடுத்து வந்து நீங்க வந்து ஸ்ட்ரைட்டுக்கு வந்துடணும், ஓகேவா? நீங்க இது நான் ரைட்டுன்னு சொன்னேன்னா அப்படியே நிக்கணும். திரும்ப லெஃப்ட்னா உங்க இடத்துக்கு தான் வந்து நிப்பீங்க, ஞாபகம் வச்சுங்க. இப்ப பாருங்க, நான் ஸ்ட்ரைட்டா நிக்கிறேன் இல்ல, ஸ்ட்ரைட் சொல்லிடுறேன். ஸ்ட்ரைட் லெஃப்ட் ரைட் அதே தான் மாத்தி மாத்தி வரும், ஓகேங்களா?
ரெடியா?
ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெடியா? யாரும் வந்து தனியா தனியா எட்டி பார்க்க கூடாது, நேரா நில்லுங்க.
அவங்க ரொம்ப நெருங்கி நிக்கிறாங்க.
ஒரு ட்ரையல், ஓகேவா? Now straight left left out.
ட்ரையலா?
வரக்கூடாது, அதுல தான் நிக்கணும்.
வரக்கூடாது.
இதுதான் சொல்ல வர, ஓகேங்களா? மறுபடியும் லெஃப்ட் போக கூடாது. ஆ இப்ப மீண்டும் இப்ப இப்ப அவர் டவுட் கேட்டிருக்காரு. நம்ம ஸ்ட்ரைட்ல நிக்கிறோம்னா ஸ்ட்ரைட் மட்டும்தான், லெஃப்ட்னா ஒரே ஸ்டெப் தான் எடுத்து வைக்கணும். மறுபடியும் நான் லெஃப்ட் சொன்னாலும் நீங்க லெஃப்ட்ல தான் இருக்கணும். மூவ் பண்ணீங்கன்னா அவுட்டு.
தேனு தே ஒரே ஒரு நிமிஷம், அவங்க கட்ட கட்டன்னு நிக்கிறாங்க. நீங்க என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் குட்டையா இருக்கிறவங்களாம்
முன்ன
ரெண்டு ரூபா போடுற
முன்னாடி, ஏன்னா அது வரிசை ஒழுங்காவே இல்லை.
வாங்க செந்தில், நீங்க முன்ன முன்னாடி வாங்க. ஆ அவ்வளவுதான் வாங்க. இப்ப சரியா போச்சா பாருங்க,
ஆ வரிசை ஒழுங்காவே இல்லை.
ஓகேவா?
அவ்வளோ தள்ளி
இல்லை, ரெண்டு ரூபா போடுறீங்க அண்ணா.
இல்ல இல்ல, ஒரே ரோ தான், அதுதான் நல்லா இருக்கும்.
ஒரு ரூபா இருக்கட்டும். உங்களுக்கு இடிச்சுக்கிட்டு எல்லாம் இருக்காதீங்க.
நீங்க வந்து எப்படி
இங்க பாருங்க, நான் செஞ்சு காமிக்கிறேன், முதல்ல பாருங்க. இரு இரு.
ஆ ஓகே, அப்படி இல்லைம்மா. இப்ப அறிவு செய்யறான் பாருங்க. ஸ்ட்ரைட் லெஃப்ட்,
கால் வச்சிருங்க.
நல்லா ரெண்டு காலுமே வச்சிடணும்.
ஒண்ணா வச்சிருங்க.
Left straight right left. ஆ left என்னும் போதே அவன் ஸ்ட்ரைட்டுக்கு வராம லெஃப்ட்டுக்கு போனாது. கவனிச்சிங்களா? நான் நடுவில் ஸ்ட்ரைட் சொல்லலை. மறுபடியும் மறுபடியும் அறிவு செய்யற அப்படி பாருங்க.
ஜம்ப் பண்ணுமா?
ஆமா,
ஐயோ, உங்களை ஜம்ப் பண்ணுவாங்களே.
இல்லை இல்லை ஐயா,
ஏய், ரொம்ப சிம்பிள் தான்ப்பா. அந்த கோடுக்கு அப்புறம் வந்தா போறோம்.
அக்கா, இங்க மேடு பள்ளமா இருக்கும்.
ஆ லெஃப்ட்
மேடு பலமா இருக்கு, விழுந்து வரீங்க.
ஃப்ளோர் சரியில்லைங்க இங்க.
ஸ்ட்ரைட்
ஆ
இல்லை, காலம் தாழ்ந்த.
straight left straight right right.
ஆமா, ரெண்டு காலம்.
அந்த அந்த மூவ்மெண்ட் வந்துச்சுன்னா அவுட் ஆயிடுவீங்க. ஓகேங்களா? ரைட்டுனா நீங்க ரைட்ல நிக்கணும். ஆ
ஏ உத்ரா கரெக்டா அங்க பாரு, அங்கதான்
வாட்ச் பண்ணுவாங்க, வாட்ச் பண்ணுவாங்க.
நான்
ஓகேங்களா? இன்னொரு முறை செய்து காமிக்கணுமா?
அக்கா, பின்னாடி இருக்கிறவங்களாம் ரெஃப்ரிக்கு ஐநூறுரூவா கொடுக்குறாங்க.
ஆ
ஏன்
ஏன்
அந்த மாலதி மாலதி பாக்கும் பாரு.
ராஜகுமாரி அங்க பின்னாடி போய் நில்லு.
சென்ட்ரா நில்லு, சென்ட்ரா நில்லு, அங்கே நில்லு.
ராஜகுமாரி பின்னாடி போய் நில்லு. ஓகே, நாம் கேம் ஸ்டார்ட் பண்றாங்க. ட்ரையல் முடிஞ்சு போச்சு. No trial. Okay, straight
நிக்க வச்சு
One two three.
Palaniswami straight straight. Game start பண்றோம். Straight left straight.
Sir sir sir, நீங்க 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 அவுட்டு.
அவரு அவரு
நீங்க ஸ்ட்ரைட் வந்துருக்கணும். ஓகேவா?
இவர் இவர் இவர்
இல்ல இல்ல, ஒரு ட்ரையல், ஒரு ட்ரையல் வாங்க.
ஒரு டைம் தானே.
நில்லுங்க, சரி நில்லுங்க.
ஆ, ட்ரையல்ல பாதி போட்டு.
இல்ல இல்ல இல்ல, எல்லாருக்குமே கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கிறதுனால ஓகே. இப்போ இதுக்கு மேல ட்ரையல் கிடையாது, இதுக்கு மேல ட்ரையல் கிடையாது.
உங்களுக்கு பின்னால இருக்கிறவங்க மறைக்கிறாங்க.
Straight straight right straight left left straight straight. Move ஆனவங்க நகர்ந்துருங்க. கொஞ்சம் மூவ்மெண்ட் வந்தாலும் நகர்ந்துடணும். நீங்களா வெளியே வந்துருங்க.
அது ஆடுற, அதனால விடுங்க.
Right right left straight
ஸ்ட்ரைட்டுங்க.
Out அவரு.
straight straight right right left straight.
Uthra ஒழுங்கா பாக்குறியா? ஆ
ஸ்ட்ரைட்டுங்க.
எல்லாம் ஸ்ட்ரைட் தானே வந்தாங்க.
லேட்டா வந்து உங்களே வெளியே வந்துடணும். என்ன
அது கூட நீங்க இது பண்ணிக்கலாம்.
ஸ்ட்ரைட்.
இருங்க. ஆ
ஆமாங்க, ஆ அதுக்கு தான் நிக்க வச்சுக்கிறோம்.
கன்ஃபியூஷனுக்கு தான் கரெக்ட். இல்ல, கன்ஃபியூஷனுக்கு தான் கரெக்ட்.
இல்லைங்க, இல்லைன்னா வர மாட்டாங்க.
கன்ஃபியூஷன் தான் கரெக்ட். வர மாட்டாங்க. ஆமா, கன்ஃபியூஷன் தான் கரெக்ட்.
ஓகே ஓகே,
சரி, இப்ப சேர்த்துக்கோங்க எல்லாரையும், எல்லாரையும்
சரி சரி, அப்ப நில்லுங்க நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. ஓகே, இப்ப ஸ்ட்ரைட் நான் கட் பண்றேன். லெஃப்ட் ரைட், ஓகேங்களா?
ஆ
Left right left left right right left left right left right left.
இது நான் எல்லாமே நல்லா செய்யுது. ஆடுறவங்களாம் மாட்டேங்குது. அவர் போல.
நிறைய அவுட்டு. எல்லாம் வெளியே வாங்க, எல்லாம் வெளியே வாங்க, நிறைய அவுட்டு.
ஆ நிறைய பேர் அவுட்டு. அவரு அவரு
இப்ப அவுட் ஆயிட்டாங்க. அப்படியே கொஞ்சம் மூவ் பண்ணி பின்னாடி நில்லுங்க.
இப்பதாங்க தெரியுது, வீட்டுக்காரமெல்லாம் லெஃப்ட் ரைட் வாங்குறான்றாங்க.
அங்க நான் பார்க்கல, இங்கே தான் பார்த்துட்டு இருக்கேன்.
மறுபடியும் ஸ்ட்ரைட்டா நில்லுங்க. அவுட் ஆனவங்க வெளியே போங்க, மீதி பேர் நில்லுங்க
நீங்க நில்லுங்க.
நில்லுங்க நில்லுங்க.
நான் இரு இரு ஒரு நிமிஷம்.
லெஃப்ட்.
அது ஒரு மாதிரி இதாகுது,
Ah okay okay,
மேடும் பள்ளமா இருக்கும், கஷ்டமா இருக்கும்.
ready start.
விழுந்துடாதீங்க அதுக்குன்னு.
ஸ்ட்ரைட்ல நில்லுங்க, ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் நில்லுங்க.
ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா.
Ready start. Right left right right.
ஆ
Anna out.
ஆ ஆ காலை ஏறுது, காலை வச்சுங்க.
அவர் வந்துட்டாரு.
Okay, now straight straight straight. Okay, ah left right left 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 right.
திட்ட போறாங்க.
இப்ப யாரோ ஒருத்தர் எட்டி பார்த்தாங்க, வெளியே வாங்க.
ஆ, இதோ பழனிசாமி.
லெஃப்ட் left right left.
ஏன் கண்ணுல பட முடியுமாங்க?